வணக்கம். நாம் ஜாதகம் பார்க்க போனால் ராகு தோஷம் இருக்குது, கேது தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தோஷம் அப்படின்னா என்ன? அதை எப்படி வந்து நிவர்த்தி செய்கிறது?
தோஷங்கிறது நான் சொன்னேன், போன பதிவுகளில் சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு கிரகத்தினுடைய மைனஸு, இப்போ ஒரு கோளினுடைய நன்மை தீமை இருக்கும். இப்போ சந்திரனுக்கு வந்து பக பௌர்ணமியும் இருக்குது, அமாவாசையும் இருக்குது. அப்போ இருள் வந்து அந்த இது வந்து நம்ம அந்த சந்திரன் வந்து சூரியனோட சேரும்போது ஒரு கதை, உங்களுக்கு அந்த பௌர்ணமி நேரத்தில் சூரியனுடைய கதிர்படும் போது ஒரு கதை. அதாவது அந்த செந்நிழல் செம்பாம்பேன்னு சொல்லி கேதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ராகு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, யமகண்டம்னு ஒன்று சொல்லுவாங்க. இங்கே நல்ல நேரம் கெட்ட நேரம்னே நிறைய பிரித்து வச்சுருப்பான். ராகு காலத்தில் யமகண்டத்தில் எந்த நல்லதும் செய்யக்கூடாது, நல்ல நேரத்தில் செய்யுங்க. நல்ல நேரத்தில் இவன் சொல்லலைனாலும் நல்லதான் நடக்க போகுது. எப்படி நல்ல நேரத்தில் இங்கே எவனும் சொல்லலைனாலும் நல்லதான் நடக்க போகுது. கெட்ட நேரத்தில் இப்போ யமகண்டம்னு சொல்லுங்களேன், யமகண்டத்தில் ஒருத்தன் செத்தான் அப்படின்னு சொன்னால் உடனே சொல்லுவாங்க சனி பணம் தனி போகாது, கூட ஒன்று துணைக்கு எடுத்துக்கும், ராகு காலத்தில் எதை செஞ்சாலும் அது பல மடங்கு கெட்டதாக வந்துடும் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், ஏன் நான் நான் கெட்டதை செய்யணும், நான் அதில் ஒரு நல்லதை செஞ்சுட்டு போகிறேன், பல மடங்கு பெருகட்டும். நல்ல விஷயத்தை நான் கெட்ட நேரத்தில் செஞ்சுட்டு போகிறேன். நல்ல விஷயத்தை கெட்ட நேரத்துலையும் கெட்ட விஷயத்தை நல்ல நேரத்தில் செஞ்சால் அந்த கெட்டதை நல்லதாக போயிட்டு போகுதுங்கிறேன். ஏன் நான் நல்லதை நல்ல நேரத்தில் செய்யணும்? அதாவது அதான் சொன்னேன்ல, சின்ன வித்தியாசம் தான் இருக்கும், ஆனால் உங்களை ஏமாற்றிடுவான். அரசியலில் ஏமாறுறேங்கிற, உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் ஏமாற்றுறான், யாருனாலும் ஏமாத்துறாங்க, வீட்டிலே ஏமாத்துறான், சொந்த பந்தம் ஏமாத்துறான், எல்லாமே ஏமாத்துறான். கேட்டால் ஜாதகம் போய் பார்க்க போகிறேன், அவனையும் ஏமாத்துறான். அப்போ நீ என்ன தான் பண்ணுவேன்? உண்மை தெரிஞ்சதுன்னா எவனும் உன்னை ஏமாற்ற மாட்டான். இப்போ இங்கே நாம் சரியாக இருந்தால் எல்லாமே மாறும். இங்கே அவன் வாழ்கிறதுக்கு போராடுறான்னா அப்போ நீ வாழ்கிறதுக்கு நீ என்ன பண்ண போற? ஏன் அடுத்தவனையே கேள்வி கேட்கணும்னு நினைக்கிற? ஏன் நீ உன்னை உணர்றதில்லை? உன்னை உணரு, இறைவனை உணரலாம். உனக்காக பாடுபட்டவன் தாய் தந்தை, வேற எவனும் கிடையாது. அப்போ உன்னை நீ மாற்றிக்கிட்டா மட்டும்தான். அப்போ தோஷம் அப்படின்னாலே உங்களுக்கு எந்த கிரகம் எதில் இருந்தால் என்ன தோஷம்? இப்போ செவ்வாய் தோஷத்துக்கு ஒரு பரிகாரம், ராகு தோஷத்துக்கு ஒரு பரிகாரம், சனி தோஷத்துக்கு ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம்லாம் அந்த காலத்தில் போக்குவரத்தே கிடையாது. சித்தர்கள் காலத்தில் வெறும் காடு, வெளியில் போயிட்டு திரும்பி வரக்குள்ளேயே க மிருகங்கள் அடிச்சிடும். நீ இப்போ நல்ல இடம் பார்த்து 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 போகிறதுக்குள்ளேயே ராமர் வனவாசம் போகும்போதே நிறைய மிருகங்கள் பாதுகாப்பாக அவர் கோவுக்குள்ளே அதுக்குள்ளே தங்கினார். அதான் சொன்னேன், இன்றைக்கி இருக்கிற ஜோதிடர்கள் வந்து குரு ஜென்மத்துக்கு வந்து வெளிநாட்டு யோகத்தை தரப்போகிறார் அப்படின்றவான். அதுக்கு பேர் பரதேசம். அவரே வனவாசம் தானே போனார். அப்போ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவன் வாழ்றானாலே உனக்கு வந்து இன்னல்கள், துன்பங்கள், எதிரிகள் இதெல்லாம் ஆற இதுதான் வனவாசம். ஒரு ஊரை விட்டு ஊர் வந்து ஏங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் பிறந்த இடத்துக்கு போங்க, நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே அதிகமாகும். இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம பிறந்த மண்ணில் நம்மளுடைய ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு இன்னைக்கு வந்து டவருக்கு ஒரு மேலே கம்பம் நட்டுருக்கான், டவர் வந்து வீட்டுக்குள்ளே இருந்தால் எடுக்காது. இதே நீ க டவர் கம்பத்துக்கிட்ட இரு, டவர் குறையுமா?
சிக்னல் குறையுமா உனக்கு? குறையாது. அதை மாதிரி தான் நீ பிறந்த மண்டலம் உனக்கு ஆக்டிவேட் நிறையா இருக்கும். இப்போ எந்த தோஷத்துக்கு கிரகம் அப்படின்னா, இப்போ சனின்னா இரும்பு, சனின்னா இரும்பு. நான் சனியை வச்சே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சனின்னா இரும்பு. அந்த சனி வந்து ஹீட்டில் மெல்ட் ஆகும். கீரையில் அதீத இரும்பு சத்து இருக்கும். அந்த கீரையை கிள்ளி உடைச்சிடலாம். முருங்கை மரத்து மேலே ஏறினா உடஞ்சிரும். எந்த கீரையாக இருந்தாலும் கீரை வந்து அவ்வளோ பலமாக இருக்காது, பலவீனமாக இருக்கும். காரணம் என்னென்னா இரும்பு ஹீட்டில் மெல்ட் ஆகும். கீரையில் அப்போ அதிகம் உடையுதுன்னு என்ன அர்த்தம்னா ஹீட் அதிகம். அப்போ நம்ம ஆளு என்ன சொன்னாங்க, சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், சீரகம் வெந்த அதாவது பெருங்காயம், பித்தத்தையும் ஒதுக்குவான். முருங்கைக்கீரையிலேருந்து பித்தம் போகிறதுக்கு பெருங்காயமும் கருஞ்சீரகமும், அதனுடைய சூடு தண்ணீருக்கு சின்ன வெங்காயமும் பூண்டும். இந்த சின்ன வெங்காயம் பூண்டை ஒரு சமூகத்தின்னு சேர்க்கவே மாட்டாங்க. சூடு குறைஞ்சிடக்கூடாது, ஏன்னா கெட்டது குறைஞ்சுன்னா அவங்களுக்கு வேலை போயிடும். அது வேண்டாம், அது வேறு இன்னொரு டாபிக், அது ஒரு நாள் பேசுவோம், கண்டிப்பாக விட போகிறது இல்லை யாரையும். அதாவது இதெல்லாம் போயிட்டு முழுமையான இரும்பு சத்துங்கிற கீரையை கொடுப்பாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னா அந்த இரும்பு கொடுப்பாங்க, நின்றுடும். அப்போ அவனுக்கு ஹீட் அதிகமாகும் போது, அப்போ உணவில் வந்து இன்றைக்கி திங்கிற உணவு பூரா சிக்கன் சிக்கன் அவ்வளோ விஷம். அப்போ அதீத ஹீட்டு பாடியில் ஏறும்போது தான் அவனுடைய எண்ணங்கள் தப்பாகுது. அவனுடைய எண்ணங்கள் அந்த செவ்வாய்ங்கிற ஹீட்டு. அப்போ சனிக்கு எங்கெல்லாம் இருக்கோ, அப்போ சனினா இரும்பு, இரும்பு சத்து இருக்கிற இடத்துல ஹீட் அதிகமாக இருக்கும். அப்போ சனி வந்து இதான் மேஷ லக்கணம்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்கணத்துக்கு சனி பத்தில் இருக்குன்னா வயிற்றுல உங்களுக்கு கட்டியோ இல்லை கிட்னி ஸ்டோனோ யூரின் கல்லோ இல்லை அந்த இந்த இது சம்மந்தப்பட்ட அந்த கல்லீரலில் கல்லோ, உங்களுக்கு அந்த சனிங்கிறது என்னது, தண்ணி நிறையா குடிக்காமல் அந்த ஹீட்டுனால உடனே வந்துடும். இல்லைன்னா அடி வயிறு வலியோ, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையோ, இந்த சனி எந்த உறவு காரகத்தில் இருக்குது. இப்போ தாய் வீட்டில் சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நாலாம் வீட்டில் சனி இருக்குது. நீங்கள் சனி இருக்குது அப்படின்னா உங்கள் அப்பாவுடைய அம்மா வழியிலையோ இல்லை அம்மாவுடைய அம்மா வழியிலையோ ஃபேமிலி பெருசாக இருக்கும், பத்து பன்னெண்டு பேர் பிறந்திருப்பான் தாத்தா பாட்டி வீட்டை எடுத்தீங்கன்னா. ஆமாம், இப்போ எல்லாருமே அழிஞ்சிட்டாங்க, யாருமே இல்லை, இல்லை ஒருத்தர் ஹேண்டிகேப்பு, இல்லை ஒருத்தர் கல்யாணமே ஆகலை. ஒரு சனி இருக்கிற வீட்டில் ஒன்று ஹேண்டிகேப் இருக்கும், இல்லை இளம் விதவை இருப்போம், ஒரு சிலர் கல்யாணமே பண்ண மாட்டான். அப்போ அந்த செவ்வாய்ங்கிறது ஹீட்டு. அப்போ ஒரு செவ்வாய் தோஷத்தை பரப்புறதே அந்த சனி. அப்போ அதை போக்கணும்னா அதுக்கு தகுந்த உன் உடம்புல அந்த சனி எங்கே இருக்குது, நாலாம் இடம்னா தாய்க்கு அந்த பிரச்சனை இருக்குது. அந்த தாய்ங்கிறது மாமியார் வீடு பத்தாம் வீடு. அப்போ மாமியாருங்கிறது நம்ம யார் பொண்ணு எடுத்த வீடு மாமியார் வீடு வரும், அப்பா கூட பிறந்த அக்கா தங்கச்சி பிள்ளைகளையும் கட்டுவோம். அப்போ மாமியாருங்கிற அந்த வழியிலேங்கும் போது அப்போ நம்ம குடும்பம் மாமியாருங்கிறது உணர்த்துறான். எதுக்கு ரெண்டு பக்கம் மாமியார் போட்டிருக்கான்னா உன் வீட்டு பெண் வழியிலேயே அந்த பிரச்சனை இருக்குது, அப்போ அந்த பெண்களுக்கு நீ அதை கொடுக்கணும். அப்போ உனக்கு மைனஸை தான் தோஷம்னு சொன்னான். யாகம் கோயிலில் பண்ணது கிருமிகளில் உள்ள கெட்ட காத்துகள் சாகணுங்கிறதுக்காக யாகத்தை மூலிகைகளால் அதை வந்து யாகம் பண்ணி அந்த கிருமிகளை கொண்டாங்க. கோயிலுக்கு வரும்போது அவங்களுக்கு அந்த எனர்ஜிக்கு அந்த உடம்புல அந்த மூலிகையினுடைய ஆ அந்த கா காற்று பட்டு இவனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும். நீங்கள் வீட்டில் கொசுவத்தி ஏற்றுறீங்க, கற்பூரத்தை கரைச்சி நீங்கள் வீடு பூரா தொளிங்க, கொசு வராது. ஏன்னா கோயிலில் கொசு இருக்காது. காரணம் கற்பூரம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நமக்கு தெரியாமே இருக்குது. நம்ம கொசுவத்தியை ஏற்றி ஏற்றி லிக்விடை ஏற்றி நம்ம செத்துருவோம். அது பேரே வச்சுருப்பான் பாருங்கள். உங்களுக்கு செல்ஃபோனில் வந்து ஆப்பு, ஒரு ஆப்பை ஏற்றுனீங்கன்னா அந்த ஆப்பு தான் உனக்கு ஆப்பு வைக்கும், உன்னோட பூரா சேவ் பண்ணி. இல்லை ஒரு பேரை வச்சே ஜாதகம் வரும். ஒருத்தன் பேரை வச்சே ஜாதகம். நான் ஒருத்தன் மூணு நம்பர் சொன்னாலும் ஜாதகம் சொல்லுவேன், பார்க்காமலே என்னால் ஜாதகம் சொல்ல முடியும். என்னை தேடி வர்றவனுக்கு அந்த குடுப்பனை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே கோயில் வச்சிருக்கேன் இல்லையா. என்னை விட வயதில் மூத்தவர்கள் பெரியவர்கள் என்னை வாழ்த்துங்கள், என் பலம் பெருகட்டும். வயசில் சின்னவன் என்னை மதிச்சானா அதனுடைய புகழும் எனக்கு என்னுடைய விஷயத்தை கூட்டும். யாரும் என்னை வணங்காதீர்கள், உங்கள் பெற்றவர்களை வணங்குங்கள், உங்கள் பெற்றவர்களின் வழியில் குலதெய்வத்தை வணங்குங்கள்ங்கிறேன். அப்போது ஒரு கிரகம் எதில் இருக்கோ அதனுடைய நல்லது சத்து அந்த. அப்போ சனிங்கிற பிளானட்னால உங்களுக்கு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அப்போ அது நிற்கிற குடும்பத்துக்கு ஒரு உறவை கொடுத்துருக்கான், ஒரு பேரை கொடுத்துருக்கான், நம்ம உடம்புல உறுப்பை கொடுத்துருப்பான். அப்போ உங்களுக்கு தாய்ங்கிறது நாலாம் வீடு. அப்போ நம்ம உடம்புல நாலாம் இடம்ங்கிறது எது? அது. அப் இந்த நாலாம் வீடுங்கிறது அப்போ உங்களுக்கு ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். குரு அங்கே தான் வச்சோம். நிறைய பேத்துக்கு பிளட் கேன்சர்லாம் வந்துடும். இப்போ குரு ஒரு இடத்துல இருக்குனாலே ஒன்று அந்த குடும்பம் வெளிநாட்டில் இருக்கணும், இல்லைன்னா அந்த குடும்பத்தில் குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கணும். உங்களுக்கு புத்திர தோஷம் கொண்ட நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அதுக்கு எதை தின்னா, அதான் சொல்லுவாங்க, எதை தின்னா பித்தம் தீரும், எதை தின்னா உன் பிரச்சனை தீரும். நோய்க்கும் ம பேய்க்கும் மருந்து இருக்குது. நோய்க்கும் பேய்க்கும் இங்கே மருந்து இருக்குது. அதாவது உணவே மருந்து, உறவே கடவுள். உணவே மருந்துன்னு சொன்னால அது எல்லா கிரகம் இதனுடைய நை மைனஸுக்கு பூரா அதுக்கு தகுந்த உணவை எடுத்துக்கிட்டால் எந்த தோஷமும் கிடையாது. அப்போ உங்களுக்கு ஒருத்தனுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு யாகம் பண்ண சொல்லுங்கள். ஏன் டாக்டர்கிட்ட வந்து உயிரணுக்களை டெஸ்ட் பேபின்னு வைக்கிறீங்க? உயிரணுக்கள் யாகம் பண்ண வளர்ந்துருமா? தின்னா தான் வரும். அதுவும் அதுக்கு தகுந்த உணவை திங்கணும். புரியுதுங்களா? இங்கே எல்லாமே செயற்கை, எல்லாமே செடியும் செயற்கை, போகிறதும் செயற்கை. இயற்கையை விட்டு நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க. மக்கள் அடுத்த தலைமுறை இருக்காதுங்கிறத என் பிள்ளைகளும் இருக்கேங்கிறதுக்காக போராடுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் என் சுயநலமும் நிறையா இருக்குது. ஏன்னா என்னுடைய வம்சம் அதில் இருக்குல்ல. ஆனால் இறைவன் தான் என்னை வழி நடத்துகிறான். ஏன்னா இந்த வரத்தை கொடுத்தது முப்பெரும் தேவர்கள். அந்த தேவர்கள் ஆயிரம் வருஷமாக என் ஊரில் மட்டும் எனக்கா எனக்கு அதை வரம் கொடுத்த கோயில் எனக்கு ஒரு கிராமத்துக்கு உட்பட்டு இருக்குது. அது பெரிய அதிசயம். எந்த ஜென்மத்தில் செஞ்ச பாக்கியம்னு தெரில, அது அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு சனி இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா, போனதா பதிவிலே சொன்னேன், பதினொன்றாம் இடம் சனின்னா லாபம் ஒரு குழந்தை, இந்த பத்து பேரினுடைய நல்லது கெட்டது. அப்போ இந்த பத்து பேரினுடைய மைனஸும் ப்ளஸ்ஸும் கலந்து தான் ஒரு குழந்தை பிறக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு எதுக்கு அப்படின்னா அவனுக்கு என்ன மைனஸ் இருக்குது, அப்போ நம்ம குடும்பத்தில் உள்ளது அப்போ அதுக்கு வந்திருக்கும், அதுக்கு உண்டான உணவை கரெக்டாக கொடு அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கு தான் ஜாதகம் ஒரு தடவை பார்த்தா போதுங்க. இன்றைக்கி கிருஷ்ணாலியில் ஜாதகமே பார்க்க மாட்டான், நல்லா இருக்காம்பாங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்து பொறுத்த வச்சு மூணு நாளில் வந்துடுவோம். ஜாதகருக்கு பரிகாரம் தெரியும், தோஷம் வருதுன்னா ஜாதகர் வீட்டில் ஏன் பிரச்சனை வருது, ஏன் என்ன தேடி இவ்வளோ ஜாதகர்கள் வர்றாங்க, இது வரைக்கும் எத்தனை ஜாதகர்கள் வந்திருப்பாங்க, அவன் பிள்ளை வாழ்க்கை போயிடுச்சுன்னு. நான் பார்த்ததில் அவ்வளோ லக்ன ராசி தப்பாக இருக்குது, நட்சத்திரம் தப்பாக இருக்குது, சில பேருக்கு ராசியை மாறிடுது.
அப்போ உங்களுக்கு அந்த தோஷங்கிறது அதுதான். இப்போ உங்களுக்கு அரசியல் ரீதியாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் அரசியல் பிரமுகர், அரசியல் ரிப்போர்ட்டர், பத்திரிகையாளர், நெறியாளர், பல பட்டங்களை சுமந்தவர். இப்போ உங்களுக்கு மேஷ லக்கணம்னு ஒருத்தங்களை எடுத்துங்கன்னா, இந்த மேஷம் தான் டெல்லி. மேஷ லக்கணங்கிறது டெல்லினா இந்த வீட்டுக்கு செவ்வாய் ஓனர். இந்த வீட்டில் யார் உச்சம்னா சூரியன் உச்சம். சூரியன் தான் அரசியலுக்கு அதிபதி. சூரியன் செவ்வாய். அதே மாதிரி ராகு அதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது சூரியன் ராகு சேர்ந்தாலே அரசியல் கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ இந்த வீட்டில் சனி நீச்சம், சனி ராகு போல் செயல்படும். அப்போ சனி நீச்சம் அப்படின்னாலே உங்களுக்கு சனி இங்கே வந்து ஒரு ஆண் மகனுக்கு, அப்போ ஏற்கனவே போன விளக்கம் கொடுத்துருந்தேன், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான விளக்கத்தை கொடுத்துருந்தேன், மேஷ லக்கணம் என்னன்னு போன பதிவில் கொடுத்துருந்தேன். அப்போ மேஷ லக்கணம்ங்கிறது டெல்லி. ஆனால் இந்த மேஷ லக்கணத்தில் சூரியனும் இருக்குது, செவ்வாயும் இருக்குது. இதே இந்த மேஷ லக்கணத்தில் சந்திரன் இருந்தாலும் இந்த மூணுமே புத்திர தோஷத்தை கொண்டது. என்ன தோஷம்? நல்லா பார்த்துங்க. டெல்லி ஆள்ற மந்திரி யாராக வேணாலும் இருக்கட்டும், ஆள போகிறதுக்கு தகுதி உடையவர்கள்னு பேர் வர்றவங்களா இருக்கட்டும், ஒன்று கல்யாணம் ஆகாதவர்களாக இருப்பாங்க, இல்லை கல்யாணம் ஆகி வாரிசு இல்லாதவங்களாக இருப்பாங்க, இல்லை வாரிசுகள் வச்சவங்களில் துர்மரணம் ஏற்படுறவங்களா இருப்பாங்க. அந்த வாரிசை நினைத்து வருத்தப்படக்கூடிய அம்சம் உள்ளவங்கள் தான். ஏன் காமராஜருக்கு அந்த அமைப்பு இருந்தது, கல்யாணம் ஆகலை. அடுத்து நம்ம ஜெயலலிதா அம்மையாருக்கு இருந்தது, அவர்கள் வாரிசு இருந்தாலும் மறைவாக இருந்தது, பலன் இல்லை. இல்லை ஆளுமைங்கிறதே புத்திர தோஷம்னா நம்ம தலைமைங்கிறது அப்பன், அங்கேயே குழந்தை சம்பந்தப்பட்டதுன்னா அதுவே குறைபாடுன்னா அப்போ நம்ம தலைமுறைக்கு அந்த குறைபாடு தானே வரும். அப்போ தலைமையே ஆடி போயிருக்கு, நீ சரியாயிக்கேங்கிறேன் நான். இப்போ உங்களுக்கு இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இது பொதுவான ஒரு கருத்து. இந்தியாங்கிறது பேர் தானே, நாடு தானே. அப்பன் செஞ்ச பாவம் செஞ்சது, அப்பன் பிள்ளைகள் செஞ்சது நம்மளை வந்து சேருங்கிறது ஜாதக ரீதியாக எப்படின்னு பார்த்துக்குங்க. நம்ம இந்தியா அப்படிங்கிறது நம்ம நாடு, சரியா? இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தது யாரு? எத்தனையோ பேர் பாடுபட்டாங்க. பேர் யாருக்கு? காந்திக்கு. அவருக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம்? தாத்தா. தாத்தா சொத்து பேரனுக்கு. சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் பாகிஸ்தான், நம்ம நிறையா தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகான்னு பிரிவுகளை கொடுத்தது. அப்போ அவர் வந்து கா அவர் வந்து இருந்தது காங்கிரஸ். அப்போ காங்கிரஸுங்கிறது வந்து உங்களுக்கு எது அப்படின்னா மாமன். நம்ம நேரு என்னன்னு சொல்லுவோம்னா மாமன்னு சொல்லுவோம். இப்போ அவரும் மாமனும் ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் தான் எதிரி, கடன், கோர்ட்டு, கேஸு. இந்த ஆறாம் வீட்டுக்குள்ளே அஸ்தம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த அஸ்தத்துக்கு சிம்பிளே கை. அவங்க ச அவங்க சின்னத்து பேர் என்னது? கை. ஓகேங்களா? அப்போ நேருங்கன்னா மாமா, காலபுருஷனுக்கு ஆறாம் வீடுங்கிறது மாமா. இப்போ இந்த தாத்தா கொடுத்த சுதந்திரத்தையும் அனுபவிப்போம், அவர் பிரித்து கொடுத்த பிரிவுனால வரக்கூடிய தொல்லையும் அனுபவிப்போம். அப்போ தாத்தா செஞ்ச நல்லதும் கெட்டதும் நமக்கு வந்து சேரும் இந்தியாங்கிற பேருக்கு. அடுத்தது உங்களுக்கு இது தாத்தா, இது மாமா, எத்தனையோ பேர் தந்தை. ஆனால் தந்தை பெரியாருங்கிறது அவருக்கு மட்டும்தான்.
தந்தை பெரியார், ஓகேங்களா? அவருக்கு மட்டும்தான் அந்த பட்டம். இனி வேற யாரும் அதை வாங்க முடியாது. நீ தந்தை அவரு தந்தை இவருன்னெலாம் நீ வாங்க முடியாது. தந்தை பெரியாருங்கிறது பட்டம் கொடுத்தாச்சு, இது நீ கொடுத்ததா கிடையாது, இயற்கையாக அமைச்சு அந்த பேர் வந்தாச்சு. அப்போ தந்தைங்கிறது ஒன்பதாம் இடம் குரு, ஓகேங்களா? அந்த தந்தைங்கிற சொல்லுக்கு அதிபதி யாருன்னா சூரியன். நான் சொல்லக்கூடியது சிம்மம். இப்போ தந்தைன்னா நான் சொல்லக்கூடியது தாத்தா, அப்போ சிம்மம். இப்போ இந்த சிம்மத்துக்கு அதிபதி சூரியன்னா இந்த சூரியன் அவருடைய கட்சி கொள்கையை பரப்புறது யாரு? பெரியாரினுடைய கொள்கையை கொண்டு போகிற சின்னத்தின் பேர் என்னது? உதயசூரியன். கட்சி எல்லாமே அவர் தான். அப்போ தந்தை பெரியார் கொள்கை, சூரியனுடைய கட்சி. அப்போ இந்த பேருக்கும் அந்த கிரகத்துக்கும் அந்த அமைப்பு இருக்கும். அதே மாதிரி புத்திர தோஷம்னா பெரியாருக்கு வாரிசு இருக்கா? சூரியன் புத்திர தோஷத்துக்கு கொடுத்தே தீரும். அதாவது ஒன்று கணவனை பிரிச்சிரும், இல்லை கணவன் இருந்து குழந்தை இருக்காது. ஒரு சிலருக்கு கல்யாணம் லேட் ஆகிடும். கல்யாணம் லேட்டாகி குழந்தைக்கு ரொம்ப அந்த புத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்த பாண்டிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? உறவு சார்ந்த அந்த குல தெய்வத்தையும் வணங்கணும், அதுக்கு தகுந்த உணவையும் எடுக்கணும். அப்போ செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், இந்த மாதிரி இப்போ நான் பார்த்த ஜாதகத்தில் சொன்னேன்ல, ராசி லக்னம் தப்புங்கும்போது ஒரு லக்னத்துக்கு ரெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிரு, ஏழு எட்டு பன்னெண்டில் வந்துச்சுன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இப்போ ஒருத்தனுக்கு நான் லக்னம் போடும்போதே அந்த லக்னம் மாறுது. ஒருத்தனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லி ஜா ஜோடி பார்த்துருக்காங்க. அது நான் பார்க்குற ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இல்லை, ஆனால் செவ்வாய் தோஷம் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்குமே சுத்த ஜாதகமாக இருக்குது. ஆனால் அங்கே செவ்வாய் தோஷம்னு சேர்த்து வச்சுருக்காங்க. கேட்டால் ரெண்டு செவ்வாய் தோஷம் அதனால் நல்லா இருக்குன்னு. அங்கே செவ்வாய் தோஷமே இல்லை. இவனுக்கு செவ்வாய் தோஷம் இரு இல்லைன்னு சொல்கிறவனுக்கு இருக்குது, அங்கே குடும்பம் கிழிஞ்சு போய் கிடக்கு. அப்போ இந்த நேரம் காலம்ங்கிறது தமிழ் வருஷத்தையும் கணக்கு பண்ணலை, தமிழனுடைய மரபையும் யாரும் பின்பற்றலை, தமிழன் வழி வந்த ஜோதிடத்தையும் பின்பற்றலை, தமிழனுடைய பாரம்பரியத்தையும் பின்பற்றலை. அப்போ தமிழனுடைய தமிழர்களால் உருவாக்கப்பட்ட எல்லா விஷயமும் ஒருத்தன் பேரை வச்சும் ஒருத்தங்க ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு பேர் அமைவு வரும்னு சொன்னேன். ஒருத்தங்களை பார்த்தாலும் சொல்ல முடியும், பேர் கேட்டாலும் சொல்ல முடியும், ஒரு மூணு நம்பர் கேட்டாலும் எனக்கு சொல்ல முடியும். சாமி வந்து வரம் கொடுத்துன்னு சொன்னேன், சாமி ஆடுற பையனை வாக்கும் சொல்ல முடியும். அதனால தான் நிறைய சேனலில் அம்மன் அடிகளார்னு போட்டிருப்பாங்க, மூணு நம்பரில் வாக்கு சொல்லுவான்னு போட்டிருப்பாங்க. நிறைய ஃபோன் கால்ஸு. என் கம்ப்ளைண்ட்டே ஃபோன் அவரால் எடுக்க என்னால் எடுக்க முடியல. நான் ஒருத்தன், எனக்கு ஆள் வச்சுக்கல. என்னை தேடி வர்றவங்களுக்கு அந்த பாக்கியம் இருக்குன்னு நினைப்பேன். புரியுதுங்களா? ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய விபூதி அவங்க முன்னோர்களின் அஸ்தி. அந்த விபூதி அவங்க முன்னோர்களின் அஸ்தி. இன்றைக்கி கோயிலில் விபூதியே இவ்வளோ தான் தராங்க. எவ்வளோ தராங்க? இவ்வளோ. அப்போ நம்ம முன்னோர்களின் ஆசீர்வாதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. முதல்ல இப்படி அள்ளி தருவாங்க, இப்போ இல்லையே. எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா பதிவு போட்டு விளக்கத்தை கொடுத்துருவோம், சரிங்களா? அப்போ ஜாதகம் பேருக்கும் எடுக்க முடியும், ஒரு கட்சி தேருமா தேராதான்னு சொல்ல முடியும், ஒரு கட்சியில் இனி அடுத்து யார் பதவி வகிப்பாங்க, எந்த கிரகத்தின் ஆதிபத்தியம். இன்றைக்கி கிரக பெயர்ச்சியே என் கணக்குக்கு எல்லாரும் போடுற கிரக பயிற்சியை நான் எடுக்க மாட்டேன். அதனால் இந்த ஜோதிடம் கற்று நான் வந்தவன் அல்ல, இறைவனின் அருளால் வந்தவன். நம்புறவங்க நம்பட்டும். எந்த கிரகம் எதில் இருக்கோ அதனுடைய கதிர்வீச்சு மைனஸாக இருக்கக்கூடியதை தான் சொன்னேன்ல. சனிக்கு ஹீட்டு, அதை மாதிரி செவ்வாய் சந்திரன் சூரியனுக்கு அந்த புத்திரம் சம்பந்தப்பட்டது. சுக்கிரன் ஒரு இடத்துல நிற்கிது அப்படின்னா உங்கள் குலதெய்வம் சார்ந்த விஷயம், அத்தை சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ சுக்கிரனுக்கு ஒரு இடத்துல இருக்குன்னா தைராய்டு, நீர்க்கட்டி, இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அப்போ அதனுடைய மைனஸ்னா என்ன? இப்போ எல்லா விஷயத்தையும் ஒருத்தங்களுக்கு சொல்லணும்னா ஒரு வீடியோ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும், பார்க்க மாட்டாங்க. அப்போ ஒரு கிரகத்தை வச்சு குறிப்பிட்ட விஷயத்த சொல்லியிருக்கேன். ஏன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னால் ஓரளவுக்கு புரியுமேங்கிறதுக்காக. அதனால ஒரு கிரகத்தை ஆதாரமாக எடுத்தேன். கர்ம காரியம் பித்துர் தோஷம் யாருக்கு பண்ணுவோம்னா, கர்ம காரியம் அப்பா அம்மாவுக்கு பண்ணுவோம், பித்துர் தோஷம் தாத்தா பாட்டிக்கு பண்ணுவோம். சனி எட்டில் இருந்தால் ஆயுள் தீர்க்கம்னு சொல்லுவான். எட்டாம் இடம் கணவன் மனைவி அந்யூன்ய உறுப்பு. எட்டாம் இடங்கிறது மர்ம உறுப்பு. கணவனுடைய ஆண்மை பலமாக இருக்கும்னு அர்த்தம். ஏன்னா சனிங்கிறது ஈஸ்வரன் பட்டம் பெற்றோம். அப்போ சூரியனுடைய பிள்ளை முருகன், முருகனின் வம்சம் நம்ம சிவகோத்திரம். அப்போ நம்மளுடைய லிங்க வடிவம் சிவம். அப்போ அதனுடைய அணுக்கள் வீரியமாக இருக்கும் அவங்க தலைமுறையில். இப்போ அம்மா நாலாம் இடம்னு வச்சுக்கோங்க. அம்மா நாலாம் இடம், அம்மா ஒன்று ரெண்டு மூணு நாலு. தாயினுடைய தாய் குணத்தில் தான் பொண்டாட்டி வரும்னே வருது. தாயினுடைய தாய். அப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் பல உறவுகள் வரும். இப்போ மாமியார்னா அத்தையும் வரும், மாமியார்னா மனைவியினுடைய அம்மாவும் வரும். அதே மாதிரி அம்மாவுடைய அம்மா ஏழாம் இடம், தாயினுடைய தந்தை பன்னெண்டாம் இடம், தந்தையினுடைய தாய் பன்னெண்டாம் இடம். எது? நம்ம அம்மாவுக்கு அப்பா பன்னெண்டு, அம்மாவுக்கு அப்பா பன்னெண்டு, அப்பாவுக்கு அம்மா பன்னெண்டு. இப்படி ஒவ்வொரு கட்டத்துக்கும் பல உறவுகள். அப்போ எந்த கிரகத்தினால எந்த உறவு பாதிப்பு, அதனால தான் எந்த உறவு வழியில் உள்ள தெய்வத்தை வணங்கணும், எந்த எது சார்ந்த உணவை எடுத்துக்கணும். எல்லா பாடிக்கும் எல்லா உணவும் ஒத்து வராது. எல்லாருக்குமே பிளட்டு சோப்பு தான். அப்போ எல்லா ரத்தத்துக்கும் எல்லா ரத்தத்தையும் ஏற்ற முடியாது. அப்போ அதுலேயும் ஏன் பிரிவினை வச்சுருக்க? ஏன் எதுலேயும் ஜாதி பார்க்காதன்னா நீ ரத்தத்தில் பார்க்காத, எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் ஏற்று ஏற்ற முடியுமா? இது இந்த காய்ச்சலுக்கு மருந்துன்னு சொன்னால் ஒரே ஊசி, காய்ச்சலுக்கு ஊசி போடு. நாட்டு வைத்தியத்தில் இவன் பித்த உடம்புக்காரன், இவனுக்கு இந்த மருந்து கொடு. டேய் இவன் சூட்டு உடம்புக்காரன், இவனுக்கு இந்த மருந்து கொடு. டேய் இவன் குளிர்ச்சி உடம்பு, உடம்பு இவ்வளோ குளிர்ச்சி இருக்கக்கூடாது, இதுக்கு நீ இதை சாப்பிடுமா. அப்போ இயற்கையில் அவ்வளவு இலவசமாக இருக்குது, நீ காசு கொடுத்து வாங்குறதுல குறியாக இருக்குது, அதனால் பணத்தை தேடுற. கண்ணை வந்து கட்டிக்கிட்டு இருக்க முதல்ல அதை கழட்டு. சூரிய ஒளிங்கிறது வெளிச்சம், அதுக்கு வந்தால் அந்த இருள் விலகிடும். வெளிச்சத்துக்கு வரும்போது சூரியன் ஒளி தந்துடுவார். ஓகேங்களா? அப்போ இப்படி இப்படி ஒவ்வொரு கட்டத்துக்கும் இருக்கும். அப்போ எது எந்த தோஷம் வாங்கியிருக்குங்கிறது தெரிஞ்சதுன்னா ஒரு ஜாதகம் போதும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிறது நிறைய விஷயத்துக்கு பொருந்தும். அதே மாதிரி ரேஷன் கார்டும் ஜாதகமும் ஒன்று தான். அது குடும்ப அட்டை, இது குடும்பம், சூரிய குடும்பம். அதே மாதிரி ஜோதிடம்ங்கிறதும் குடும்பம், ஜோதிடம்ங்கிறது குலம், குலம்தான் சாமி. இதில் குலசாமி அஞ்சாம் இடம்.
சூரியனை தான் சொல்லியிருக்கு. அப்போ சூரியன் தான் முதல்ல தோன்றிருக்கு. இப்போ சாமி வேற, ஜோதிடம் வேற, குடும்பம் வேற இல்லை. குடும்பம் தான் கோவில், அதில் வாழும் அன்னையும் பிதாவும் சாமி. என் குலம் தெய்வம். அங்கே தெய்வத்துக்கு காலு கீழே இருக்குது, அதுக்கு கொடுத்த உருவமாக இருக்குது. ஏன்னா அது உருவம் இல்லை, வேற அவங்களுக்கு வேற வழி இல்லை. அதனால் குளிக்கிற மாதிரியோ சட்டை பிடிச்சி இழுக்கிற மாதிரியோ நிழலாவோ கருப்பாவோ ஏதோ ஒரு வழியில் உணர்த்துவாங்க. அது உன்னுடைய புரிதல். நாய் பாசத்தை எப்படி காட்டும்? பத்து வருஷம் கழித்து வந்தாலும் மேலே நீ ஒன்றை மறக்காது. அதுவே மறக்காதுங்கும் போது நம்ம பெற்ற தாய் எப்படிங்க மறக்கும்? நேற்று வரைக்கும் கருவில் சுமந்த தாய் நாளைக்கு பேயா? வீட்டில் பிறந்த கன்னி பெண்ணை பூவாடக்காரியம்மா, அம்மாவை பேயுமா? எங்களுக்கு சமூகம் அப்படி நம்மளை அப்படி மாற்றி வச்சுருக்காங்க. நாம் மாறணும், அவ்வளோதான். அப்போது எந்த தோஷம் அந்த அந்த கட்டத்தையும் சரி பண்ணணும், ராசியும் சரி பண்ணணும், நட்சத்திரத்தை சரி பண்ணணும். அவனுக்கு என்ன விஷயம் தோஷம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த உணவையும் அந்த உறவு சார்ந்த விஷயத்துக்கும் அனுப்புனா மட்டும்தான் தீர்வு. இதை வேற யாரோ நானோ ஹோமம் பண்ணியோ வேற கோயிலுக்கு போயே கிடையாது. அவன் குலம் சார்ந்த விஷயத்துக்கு போனால் தான் இந்த தோஷம் எல்லாமே நீரும். அதே மாதிரி கர்மக்காரகன் சனி, பித்துர்காரகன் சனி, அதுக்கும் பிள்ளையாரை வச்சு தான் வணங்கணும். அவர் தாய் தகப்பங்களை வணங்கினவர். அதே மாதிரி உங்களுக்கு ஆத்மகாரகன் சனி, சனி கொடுக்க எவர் தடுப்பர்? சனி வந்து ஆணின் உறுப்புன்னு சொன்ன அப்போ அந்த உயிர் அணுக்கள் அடுத்த தலைமுறையை கொடுக்கக்கூடியது சிவன். அப்போ தந்தை. அப்போ நம் முன்னோர்கள் இருக்கிற இடத்துல ராகு கேது உச்சம். எட்டாம் இடங்கிறது ஆயுளை குறிக்கும். உன்னை உன் உடம்புல இருக்கிற அணுக்களாக இருந்து உன்னுடைய வியாதியும் உன்னை கேட்டு வராது, போனாலும் உன்னை கேட்டு போகாது. எந்த உறுப்பும் உன்னை கேட்டு பிறந்ததுலேருந்து இயங்குறது இல்லை. தூக்கமோ பசியோ, அதான் சொல்லுவாங்க, நல்லதோ கெட்டதோ, கொட்டாவியோ விக்கலோ தும்மலோ எதுவும் உன்னை கேட்டு வராது, கேட்டு போகாது. அதே மாதிரி அனைத்தையும் காப்பது ராகு கேது. இந்த பிரபஞ்சத்தில் உன்னை காக்கக்கூடிய சனி என்பது நம் முன்னோர்கள். ஏன்னா சனி தாழ்த்தப்பட்டவன், பூமிக்கு கீழ் விதைக்கப்பட்ட விதையவன், மீண்டும் மரமாய் முளைப்பான். அவன் புதைக்கப்பட்டவன் அல்ல, விதைக்கப்பட்டவன். புரியுதுங்களா? நம் முன்னோர்களின் அணுக்கள் நம்ம உடம்புல இருக்கும். அப்போ சனி ஆத்மகாரகன், பிதிர்காரகன், கர்மகாரகன், சனி எட்டாம் வீடு, ஆயுள்காரகன், எல்லாமே யாருன்னா நம் முன்னோர்கள். சனி ஈஸ்வரன் பட்டனாலும் சனி பதினொன்றாம் இடங்கிறது குழந்தை, மறுபடியும் பிறப்பான், வயிற்றுல தணிப்பான் அப்படிங்கிறதான் போன பதிவில் சொன்னேன். ஓகேங்களா? இப்படி எல்லா விஷயத்தையும் தோஷத்துக்கும் கர்மாவுக்கும் எல்லாத்துக்கும் மாரி இருக்குது. கர்மா நினச்சி பயப்படாதீங்க. நம்ம வந்து கீரைக்கு இவ்வளோ மைனஸ் இருக்குன்னு சொன்னேன், கீரையில் அதீத ஹீட்டு இருக்குன்னு சொன்னேன். ஆனால் நாம் என்ன செய்கிறோன்னா கெட்டது கெட்டதோடு தான் சேரும். இப்போ நாலு கிரகம் கெட்டு இருக்குன்னா அதுக்கு தகுந்த ஜாதகத்தை தான் சேர்ப்பான். அந்த நாளை சரி பண்ண மாட்டான். உனக்கு கல்யாணமே ஆகலையா, சரி நீ இங்கே போ அப்படின்னு சொல்லுவான். ஆனால் நம்ம கீரையோட எதை சேர்ப்போம்னா பருப்பை சேர்ப்போம். பருப்பு போட்டு கடை, பருப்பு செவ்வாய், பருப்பு ஹீட்டு. அப்போ ஹீட்டோட நீ ஹீட்டு சேர்க்கிற, கெட்டதோட கெட்டது சேரும்போது இன்னும் உனக்கு வியாதி வரும். அப்போ அந்த கெட்டதுக்கு உண்டான போக்கக்கூடிய நல்லதை நீ சேர்க்கலை. அப்போ அதை எப்படி சேர்க்கணும், யாருக்கு சேர்க்கணும், எந்த உறவு பாதிக்கப்படும், உனக்கு அதை வருமானங்கிறதும் ரெண்டாம் இடம், குடும்பங்கிறதும் ரெண்டாம் இடம். அப்போ அந்த வருமானம் வரணும்னா எதை வணங்கணும், எதை செய்யணும், உன் தொழில் சிறக்கணும், உன் சொத்து பிரச்சனை தீரணும், உனக்கு இருக்கிற தடங்கள் விலகணும், எல்லாமே சரியாகணும்னா அதை முறையாக பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தர ரெடி. வர்றதுக்கு அவங்க தயாராக இருந்தால் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. இதுக்கு எதிர்வாதம் வந்ததுன்னா எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை இறைவன் புண்ணியத்தில் எனக்கு அதான் சொன்னேன், முப்பெரும் தேவர்கள் கொடுத்த வரம் தான் அது. இதை நிறைய பேர் எப்படி நிறைய பேர் கிண்டல் கூட பண்ணலாம். எனக்கு சாமியார்களை நான் சாமியார்னு சொல்கிறதில்ல, நான் மனிதன். இது மிகப்பெரிய அரிய வகை பிறப்பு, அதில் இப்படி ஒரு பாக்கியம். அப்போ என் பேர் முருகப்பெருமாள், திருச்செந்தூர் முருகன் சொல்லி பிறந்தவன் தான். அதனால் என் தாத்தா பாட்டியை சாமி நீங்கள் வேணால் அதை எடுத்துக்குங்க. என் தாத்தா பாட்டியை சாமி ஃபோட்டோவுக்கு சாமி சிலைக்கு மேலே வச்சதுக்கப்புறம் என் தாய் தந்தையை வணங்கியதுக்கப்புறம்தான் இவ்வளவு வார்த்தைகளும் எனக்குள்ளேருந்து ஊறிக்கிட்டே ஊர் அதாவது ஊற்று நீர் மாதிரி ஊறிக்கிட்டே இருக்குது. இந்த ஊற்றின் நீரில் குற்றமில்லை, அது சேரும் இடத்தை பொறுத்து. ஆற்றினுடைய பிறப்பிடம் ஊற்று, அது சேருமிடம் சேரா இருந்தால் இந்த மாதிரி கூவமாக நாறும். அந்த கூவமும் கடலில் கலக்கும்போது புனிதமாயிடும். புரியுதுங்களா? வாழும்போது கெட்டவனாக இருக்கலாம், நல்லது. இந்த உடம்புக்கு தான் ஆசை தேவை எல்லாமே இந்த உடம்புக்கு தான். உயிர் உனக்கு அதுக்குண்டான தேவைகளை செய்யும். அந்த உட உயிருக்கு அழிவில்லை, சூரியனுக்கு அழிவில்லை, சிவனுக்கு அழிவில்லை. இந்த உடல் அழியும், உயிர் அழியாது. வாழ்த்துக்கள்.